மூணு நாள் நடைபயணம் தருமபுரியில் தான் நான் போயிருந்தேன் இந்த நடைபயணத்தில் ஐயா கிட்ட போய் யார் சொன்னாலும் உங்களுக்கு தெரியும் இந்த ஒரு துரோகி ஐயா அந்த கூட்டத்துல காசு கொடுத்து கூட்டிகிட்டு வந்தாங்க அப்படியே ஆரம்பிச்சிட்ட இருபத்தஞ்சு வருஷமா அவங்களெல்லாம் கட்சி தலைவராக்கி அழகு பார்த்து ஏன் போதாதா அதெல்லாம் நாலு முறை உங்களை எம்எல்ஏ ஆக்கி எட்டு முறை எம்எல்ஏ எலெக்ஷனை திக்க வச்சு எம்பி எலெக்ஷன் திக்க வச்சு ஆனாலும் அதெல்லாம் பத்தல அவரால பதவி இல்லாமல் எடுக்க முடியாது சூழ்ச்சி என்னைக்கு ஆரம்பிச்சாரு அன்னைக்கு சொன்னாங்கல்ல என்னை தலைவராக்கி அடுத்த நாளே சூழ்ச்சி கொஞ்சம் யோஜமா கொஞ்சம் சொல்லி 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 ஐயா உங்கள் படத்தை சின்னதாக போட்டாங்க ஐயா ஸ்டாம்ப் சைஸ்ல போட்டாங்க ஐயா அவர் படத்தை விளோபர்ஸாக போட்டாங்க ஐயா உடனே ஐயா என்ன பண்ண ஒரு சர்க்குலர் ஜி கே மணி படம் தமிழ்நாடு ஃபுல்லாக வரணும் இதுதான் அதுக்காக தான் இப்படி ஒரு சூழ்ச்சி பண்ணி அப்பா பிள்ள ஒரு உறவை அப்பா பிள்ளைக்குள்ள இந்த இடைவெளி போட்டு உண்டாக்கி உண்டாக்கி என்னென்ன பண்ணிட்டு இருக்கிறானோயோ இவனுங்கெல்லாம் சாதாரண ஆள் கிடையாது இவங்கெல்லாம் சமுதாய சமூகத்திலே ஒதுக்கப்படணும் இவங்கெல்லாம் மனிதர்களாக கூட தகுதி இல்லாதவர்கள் இவர்கள் எல்லாம்